அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீமி வல் ஃபுர்கானில் மஜீத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். ஸதகல்லாஹுல் அலியுல் அதீம். அல்ஹம்துலில்லாஹ். அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் புனிதமான ரபியுல் அவ்வல் மாசத்தில வளமான வாழ்விற்கு வள்ளல் நபியின் வழிகாட்டுதல்கள் என்கின்ற தலைப்பின் கீழே அல்லாஹ் சந்தோஷப்படும் சில நிகழ்வுகள் என்ற தகவல்களை பற்றி தங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். அல்லாஹுவே சந்தோஷப்படும் போது ஈருலகிலேயுமே நமக்கு ஆனந்தமான வாழ்க்கை கிடைப்பதற்கான வாய்ப்பு அது என்பதை நாம் நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் மகிழும்போது ஈருலகத்திலேயும் நமக்கு அது நலவான வாழ்வாக அமையும் என்பதில் எந்த எல்லளவும் சந்தேகமில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். நிச்சயமாக அல்லாஹ் பாவத்தை விட்டு வருத்தப்பட்டு மீளுகிறவர்களையும் பரிசுத்தவான்களையும் அல்லாஹ் விரும்புகிறான் என்று அல்லாஹ் தனது மறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருத்தரை நாம் நேசித்தோன்னு சொன்னால் அவருக்கு பிரியமானதைத்தான் நாம் செய்வோம். அவர் மனம் கவரும்படி என்ன செய்யணுமோ அதை நாம் செய்வோம். எனவே அவருடைய மனசை நோகடிக்காதவாறு நடந்துக்குவோம். நம்முடைய தொடர்புகள் அத்தனையும் அவர்கிட்ட அழகாக்கிக்குவோம். இதுதான் நாம் ஒருத்தரை பிரியப்படுறோம் அப்படிங்கிறதுக்கான அடையாளமும் செயல்பாடுகளும். அதுபோல தான் இறைவனை அதிகம் நேசிக்க ஆரம்பித்தா அந்த இறைவனின் மீது உண்டான அன்பு காதல் நம்மின் மீது அதிகமாகிருச்சுன்னு சொன்னால் நம்மால் என்ன செய்ய முடியாது, வேறு எதன் பக்கமும் நெருங்கவே முடியாது. இப்போ அல்லாவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை விரும்புகிறது தான் என்னின் மீது விருப்பப்படுவதற்கான அடையாளம். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி, நீங்கள் அல்லாஹுவை பிரியப்பட்டால் நபியை பின்பற்றுங்கள், நபியை நீங்கள் என்ன செய்யுங்க, நேசிங்க, அப்போ தான் அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் தனது மறையிலே சொல்லி காட்டுறான். ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே அல்லாஹுவின் நேசம் எதில் இருக்கிறதோ அதை நாம் பிரியப்படும் போது அல்லாஹ் ஆனந்தப்படுகிறான், அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். எனவே நபியை பிரியப்படும் போது அல்லாஹ் அந்த அடியாரை நேசிக்கக்கூடியவனாக, அந்த அடியாரை பார்த்து சந்தோஷப்படுறவனாக இருக்கிறான். அன்பிற்குரியவர்களே, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்தார். ஐயு ஷுஹதா அஃதலு, நாயகமே சிறந்த உயிர் தியாகி யார் அப்படின்னு கேட்டார். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போர்க்களத்தில் முதல் வரிசையில் நின்று போராடி கொல்லப்படுற வரைக்கும் அவர் அங்கேயே இருக்கார் திரும்பாமல். அவர் தான் உயிர் தியாகிகள்லையே ஷஹீதுகள்லையே ஆக சிறந்தவர். சொர்க்கத்தினுடைய உயர்ந்த அறைகளில் அவர் புரள்வார். இந்த இறைவன் அவருடைய அந்த செயலை பார்த்து என்ன செய்கிறான், சிரிக்கிறான். அவருடைய நற்செயலை பார்த்து இறைவன் சிரிச்சிட்டான்னா அவருக்கு விசாரணையே கிடையாது. ஆக அப்படிப்பட்ட நல்ல செயல்களை நாம் செய்வதற்கு முயற்சி செய்யணும். அதே மாதிரி போர்க்களத்தில் போய்தான் நாம் அல்லாஹுவை சிரிக்க வைக்கணுங்கிறது இல்லை. அல்லாஹ் சாதாரணமாக நமக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்னல்லாஹ தபாரக வ தஆலா ல யஅஜபு மின் ஸலாத்தி ஃபில் ஜம்அ, ஜமாத்துடன் தொழுவதால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். இன்றைக்கி ஃபஜ்ர் தொழுகைக்கு நாம் வந்தோம், அல்லாஹ் நம்ம இங்கே தொழுகிறத பார்த்து என்னுடைய அடியார்களை பாரு அப்படின்னு என்ன செய்கிறானா, ரொம்ப சந்தோஷப்படுறான். அல்லாஹ் சந்தோஷப்படக்கூடிய இந்த தொழுகையை நாம் தொழுதுட்டோம்னு சொன்னால் வாழ்க்கையில் வேறு எந்த இதுவுமே தேவையில்லை. ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சுலைமான் அபி ஹஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கடைத்தெருவுடைய மேற்பார்வையாளராக நியமித்தாங்க. ஒரு நாள் அவர் ஃபஜ்ர் தொழுகைக்கு வரல. இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தொழுகை முடித்த உடனே அவங்க அம்மாட்ட போய் கேட்டாங்க, லம் அர சுலைமான ஃபி சுபஹ், இன்றைக்கி நான் சுலைமான ஃபஜ்ரில் பார்க்கலையே, காரணம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, சுலைமான் இன்று இரவு முழுவதும் நஃபீல் தொழுகையில் ஈடுபட்டிருந்தார். இரவு முழுவதும் நஃபீல் தொழுகையில் ஈடுபட்டிருந்தார், அதனால் தூக்கம் மிகச்சதுனால ஃபஜ்ர் தொழுகையில் தூங்கிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி நாம் சொல்கிற காரணம் மாதிரியே தான் இருக்குது. இரவெல்லாம் நேரம் ஆயிடுச்சு, அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன், வேலையாயிருச்சு, தூக்கமே வரல அப்படின்னு சொல்கிறோம். அதனால் ஃபஜ்ர் தொழுகைக்கு வர முடியலை, ஃபஜ்ர் தொழுகணும்னு நியத்து வச்சுட்டுலாம் படுக்கிறேன், ஆனால் எந்திரிக்க முடியலை, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்கிறோம். இதே மாதிரியே தான் அன்னைக்கே அந்த அம்மா சொன்னாங்க, சுலைமான் காலையில், ஆனால் அவர் சொன்ன காரணம் வேறு, இரவெல்லாம் வணங்கி அவர் என்ன செஞ்சிட்டார், தூங்கிட்டார் அப்படின்னு சொல்லி. இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுவாங்க, இரவு முழுவதும் நஃபீல் என்னும் உபரியான தொழுகைகளை தொழுவதை விட ஜமாத்துடன் ஃபஜ்ர் தொழுவது தான் எனக்கு மிக பிரியமானது அப்படின்னு சொல்லி. இப்போ இரவு முழுவதும் தொழுகிறதுக்கே அதை விட ஃபஜ்ர் தொழுகிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆக இன்றைக்கி நாம் சொல்லக்கூடிய காரணங்கள், இரவில் பொதுவாக ஃபோனிலேயே நேரத்தை கழிச்சிட்டு அதிகாலையில் தூங்கி 10 மணிக்கு எந்திரிக்கக்கூடியவர்களெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இப்போ அல்லாஹுவை நாம் சந்தோஷப்படுத்துகிறோமா இல்லை அல்லாஹுவை நாம் நோவினைப்படுத்துகிறோமான்னு அல்லாஹ் பாதுகாக்கணும் எல்லா மக்களையும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தமது ஒட்டகத்தில் ஒருத்தர் போகிறாரு, உணவு தண்ணி எல்லாமே அந்த ஒட்டகத்தில் தான் இருக்குது. ஒரு பயணத்தில் போகையில் நம்முடைய பயண பொருட்கள்லாம் காணாமல் போயிடுச்சு. பிறகு அந்த பொருள் காணாமல் போனால் என்ன நிலையில் இருப்போம்? பிறகு அந்த பொருள் காணாமல் போனது கிடச்சிருச்சுன்னு சொன்னால் நம்ம மலையின் மனநிலை என்ன? ரொம்ப சந்தோஷப்படுவோம், ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுவோம். இதே மாதிரியே ஒரு மனிதர் மஸ்ஜிதுக்கு வந்துக்கிட்டு இருந்தார், அப்புறம் வராமல் போயிட்டார். பிறகு மீண்டும் வரும்போது அல்லாஹ் சந்தோஷப்படுறான், அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. அதே மாதிரி தான் ஒட்டகம் திரும்பி வந்து அவருடைய பயண உணவு கிடைச்சது மாதிரியே என்ன செய்யலாம், மனுஷன் பாவ மன்னிப்பு கோரி அல்லாட்ட தௌபா செஞ்சான்னா அல்லாஹ் அவருடைய தௌபாவை பெற்றுக்கொண்டு அவர் தௌபா செய்ததின் காரணமாக மகிழ்ச்சி அடைகிறான் அப்படிங்கிற இன்னொரு விளக்கத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுவாங்க. ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, எனவே பாவம் செய்யக்கூடிய இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நம்ம அவ்வப்போது அது ஏற்பட்டாலும் அதை நினச்சி நாம் வருந்திரணும். ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹுவின் மீது ஆணையா, மனிதனுடைய மரணம் தொண்டைக்குழியை அடையாத வரைக்கும் பாவம் மன்னிப்பு அவன்கிட்டருந்து தடுக்க மாட்டேன். என்னைய அவன் பிரார்த்தித்து அழைச்சிக்கிட்டே இருந்தால் பதிலளிக்காமல் இருக்க மாட்டேன், அவனுக்கு கொடுக்காமல் இருக்க மாட்டேன். பாவம் மன்னிப்பு தேடனான்னா பாவ மன்னிப்பு தராமல் இருக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய தகவல்களை அவங்க பதிவு செய்வாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க, அல்லாஹ் 3 பேரை நேசிக்கிறான். ஒன்று, தமது தோழர்கள் அனைவருமே போர்க்களத்தை விட்டு ஓடி போயிட்டாங்க. இவர் தனியாக நின்று அல்லாஹுக்காக அவர் என்ன செஞ்சார், போராடினார். ரெண்டாவது, அழகிய மனைவி இருக்க அந்த மிருதுவான படுக்கையை விட்டும் எழுந்து தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுதார். இப்போ இவரை பாருங்க, தன் ஆசைகளை விட்டுட்டு என்ன செய்கிறாரு, அல்லாஹ் இவர் விரும்பினா தூங்கி இருக்க முடியும், ஆனால் ஆசையை விட்டுட்டு இவர் எந்திரிச்சிட்டாருன்னு சொல்லி அதை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். அதே மாதிரி ஒருத்தர் ஒரு கூட்டத்தில் பயணம் செய்கிறாரு, கூட்டத்தினர் எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, இவர் மட்டும் எந்திரிச்சு தஹஜ்ஜுத் தொழுகிறாரு. இவரை பார்த்து அல்லாஹ் என்ன செய்கிறான், சிரிக்கிறான், மகிழ்ச்சி அடைகிறான் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, 3 மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். ஒன்று, தொழுகையினுடைய வரிசையில் நிற்கிறவர். தொழுகையின் வரிசையில் நிற்கிற மனிதரை பார்த்து அல்லாஹ் ஆனந்தப்படுகிறான், மகிழ்ச்சி அடைகிறான். நடு இரவுல எழுந்திருச்சு தொழுகிற மனிதரை பார்த்து அல்லாஹ் ஆனந்தப்படுகிறான். அறப்போரில் பின்னாடி இருக்கும் மனிதரை பார்த்து, அறப்போரில் படையினருக்கு பின்னால் இருந்து போரிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதரை பார்த்தும் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் அப்படின்னு என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவாங்க. அதே மாதிரி அல்லாஹுடைய அந்த நாளை மறுமையில் எந்த நிழலுமே இருக்காது. அரிசுனுடைய நிழலுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிற அந்த மனிதரில் ஒரு சாரார் பள்ளிவாசலில் எப்பொழுதுமே தொடர்பு இருந்தவர், பள்ளிவாசலோடு தமது இதயத்தை இணைத்து கொண்டவர், இவரை பார்த்தும் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் அப்படின்னு என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. அதே மாதிரி நாம் அன்றாடம் தினமும் சின்ன விஷயம், தண்ணி குடிக்கிறோம். தண்ணி குடிக்கையில் பிஸ்மில்லா, இது அல்லாஹ் கொடுத்தது, அல்ஹம்துலில்லா, இது அல்லாஹ் கொடுத்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனிதரை பார்த்தும் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். ஆக சின்ன சின்ன அமல்களின் மூலமாக கூட அல்லாஹுவினுடைய ஆனந்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருக்க முடியும். அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் போது அல்லாஹ் என்ன செய்கிறான், நம்மை பார்த்து மகிழ்கிறான்னு சொன்னால் நமக்கு சிறப்பான வாழ்க்கையை ஏற்படுத்துவான் என்பது பொருளாகுது. இறை தூதர் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட, இறைவா நான் உனக்கு எப்படி நன்றி செலுத்துறது அப்படின்னு கேட்டாங்க. உனக்கு நான் எப்படி நன்றி செலுத்துறது, நீ என்னுடைய அருட்கொடைய என்ன செய்கிற, அப்போ நீ எனக்கு நன்றி செலுத்தும் போது இது என் இறைவனின் அருட்கொடை அப்படின்னு நினச்சியே, அதுதான்ப்பா நன்றி, இதை விட வேறொன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்ன தகவல்கள் கவனிக்கப்பட வேண்டியது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் மகிழக்கூடிய, அல்லாஹ் ஆனந்தப்படக்கூடிய இந்த நேரங்களிலெல்லாம் நமக்கு அல்லாஹுவினுடைய நலவு நமக்கு கிடைக்கிறது. இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் அல்லாஹுவினுடைய நலவை பெற்றுக்கொண்ட அடியார்களாக ஆயிடுவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹுவை ஆனந்தப்படுத்தி ஈருலகிலும் ஆனந்தமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.